السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமர்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவன் லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை படைத்தாலும் ஜோடி ஜோடியாகவே படைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஆண் என்றும் பெண் என்றும் படைத்திருக்கிறார். ஆணுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எந்த அளவுக்கு சிறப்பம்சத்தை கொடுத்தானோ அதே சிறப்பம்சங்களை பெண்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் குர்ஆனில் நூத்தி பதினான்கு சூறாக்களில் ஒரு சூறாவுக்கு பெயரே அந்நிசா, பெண் என்கிற கருத்தை கொண்ட பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி ஆண்களுக்கு ஒரு சூறா குர்ஆனில் இல்லை. இதிலிருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், மார்க்கம் பெண்களுக்கு ஒரு தனி முக்கியத்துவத்தை கொடுக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, பெண்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சில சலுகைகளை கொடுத்திருக்கிறார். ஆண்களுக்கு சில சலுகைகளை கொடுக்காமல் இருக்கிறார். ஆண்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், தொழுகை என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் கண் கட்டாய கடமை. அதிலே ஆண்கள் உடல்நலம் குன்றி தொழுகை விட்டுவிட்டால் அந்த தொழுகை அவர்கள் மீண்டும் கலா செய்ய வேண்டும். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய மாதவிடாய் காலங்களில் தொழுகையை விட்டார் என்று சொன்னால் அதை திருப்பி தொழுக வேண்டிய அவசியம் இல்லை என்கிற அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெண்களின் சிரமங்களை கருதி சில சலுகைகளை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பாகவே பெண்களை பேயாக மதித்த காலத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெண்கள் இஸ்லாத்தின் இரண்டு கண்கள் என்கிற அளவிற்கு அவர்களுக்கு மகத்துவத்தை ஓங்க வைத்தார்கள். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு சொத்தில் பங்கில்லை என்றிருந்த இடத்தில் ஆண்களுக்கு இரண்டு பங்கும் பெண்களுக்கு ஒரு பங்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொத்துரிமை வாங்கி கொடுத்தார்கள். பெண்களை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்ல, பெண்ணை பெற்றெடுத்து அவர்களை சிறந்தவர்களாக வளர்த்து ஆளாக்கினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ஆண்களுக்கு எதிரெதெல்லாம் நன்மை இருக்கிறதோ அதில் பெண்களுக்கும் நன்மை இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள். அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வர்றாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் பெண்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அவர்கள் தூதுவராக உங்களிடத்தில் வந்து பேச வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்னம்மா அப்படின்னாங்க. பெண்கள் எல்லாம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தான் நீங்கள் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற பொழுது ஆண்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பல சலுகைகளை கொடுத்திருக்கிறார், பெண்களுக்கு இல்லையே என்று அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அப்படி என்ன சலுகை கொடுத்தா உங்களுக்கு என்ன கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க, யார சொல்லலாம், உங்கள் மீது எங்களுக்கு நிறைய பிரியம் இருக்கிறது, உங்களை அல்லாஹ்வுடைய ரசூலாக நாங்கள் ஏற்றிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெண்களுக்கு சில சலுகைகளை தரவில்லை என்கிற வேட்கையும் அதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி பெண்கள் கேட்டதன் காரணமாகத்தான் உங்களுக்கு வந்திருக்கிறேன். என்னவென்று பெருமானார் ஸல்லல்லாஹு மீண்டும் கேட்கிறார்கள். அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆண்களுக்கு சுகம் தேவைப்படுகிற பொழுது அவனுக்கு நாங்கள் சுகத்தை கொடுத்து அவன் இச்சையை நாங்கள் தணிக்கிறோம். அவர்கள் போருக்கு சென்று விட்டால் அவர்களால் உருவாக்கப்பட்ட குழந்தைகளை வளர்க்கிறோம், அவர்கள் உடைமைகளை நாங்கள் பாதுகாக்குகிறோம், அவர்களுக்கு எல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஆண்கள் போரில் கலந்து நிறைய நன்மைகள் சம்பாதிக்கிறார்கள். அதே போன்று ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், எல்லா நன்மையும் அவர்களுக்கு கிடைக்குகிற பொழுது எங்களுக்கு போருக்கு செல்லக்கூடிய வாய்ப்போ அல்லது எங்களுக்கு இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய வாய்ப்போ எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பக்கத்தில் சஹாபாக்கள் சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, அழகாக இந்த பெண் பேசுகிறார்களே, இவர்களை விட அழகாக பேசக்கூடிய பெண்ணை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இந்த பெண்மணி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு தெளிவாக பேசுகிறார்கள், இவர்களை மிஞ்சி பேசுவதற்கு யாரும் இல்லை, நாங்கள் பார்த்ததில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு கேட்டுட்டு சொன்னாங்க, ஆனா நீ நல்ல பெண்மணி, நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்க, ஆண்களுக்கு இமாம் ஜமாத் இருக்கிறது, அதுபோன்று போருக்கு செல்கிறார்கள், இப்படி பல்வேறு நன்மைகளை சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எங்களுக்கு இல்லையே என்கிற கவலையோடு நீங்கள் வந்து என்னிடத்தில் கேட்கிறீர்கள். உங்களை யார் அனுப்பி வைத்தார்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, ஆண்கள் போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், இமாம் ஜமாத்தோடு அவர்கள் தொழுகிறார்கள் என்று சொன்னால், ஆண்களுக்கு எந்தெந்ததெல்லாம் நன்மை அதிகம் கிடைக்கிறதோ அது போன்ற நன்மை நீங்கள் உங்கள் கணவன்மார்களை சரியாக கவனித்தால் உங்களுக்கும் உங்கள் நன்மை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அந்த பெண்மணி சந்தோஷப்பட்டு விட்டு யார் அனுப்பினார்களோ பெண்கள் கூட்டத்திற்கு சென்று ஆண்கள் சம்பாதிக்கிற ஆண் நன்மைகளில் நமக்கும் பங்கு உண்டு, அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை போய் சொன்னார்கள். பெண்கள் எல்லாம் மகிழ்வுட்டார்கள் என்ற வரலாற்று செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது.
மக்களே, எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், பெண்கள் சில கட்டங்களில் சில வணக்க வழிபாடுகள் செய்ய முடியாமல் போய்விடும். அந்த வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு ஆண்களை தயார்படுத்துவார்கள். அப்படி ஆண்கள் வணக்க வழிபாடுகளுக்காக செல்கிற பொழுது, அதை உழைக்க சென்றாலும் சரி, தொழுக சென்றாலும் சரி, பிற நல்லவர்கள் செய்வதற்கு சென்றாலும் சரி, அவர்கள் வணக்க வழிபாடுக்காக அவர்கள் அனுப்பி வைக்கிறார்களே, அந்த பெண்களுக்கு ஆண்களுக்கு என்ன நன்மை உண்டோ அதே நன்மை பெண்களுக்கு உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஆண்கள் நல்லமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் அதற்கு ஒரு காரணம் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்றைக்கு நாம் எல்லாம் ஆடைகளை பளிச்சென்று ஒரு முடித்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆடைகளை துவைத்து தருவது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால், ஆடை அணிந்த நமக்கு நன்மை என்ன கிடைக்கிறதோ அந்த நன்மையை அந்த பெண்களும் பெறுகிறார்கள். இப்படி எல்லா விஷயங்களிலும் ஆண்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அந்த நன்மை பெண்கள் வீட்டில் இருந்தாலே அவர்களுக்கு கிடைக்கிறது என்கிற செய்தித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, பெண்கள் இஸ்லாத்தின் கண்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுத்த முடியுமோ, அவர் எந்த அளவுக்கு அவரை நல்ல விதத்தில் நாம் கண்காணித்துக் கொள்ள முடியுமோ, சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியுமோ, அந்த அளவுக்கு நாம் சந்தோஷமாக வைக்கிற பொழுது வாழ்க்கையும் சிறக்கும். நாம் பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகள் சிறந்து வாழ்வார்கள் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெண்களுக்கு கொடுக்கிற உரிமையை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய நல்ல ஆண் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு.